இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரேட் 2க்கான வரலாறு பாட முன்னோடி பரீட்சை வினாத்தாள் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன் எமது யூடியூப் சேனலின் மூலம் இலங்கையை ஆட்சி செய்த மேன்மையான மன்னர்கள் பற்றிய விவரங்களை தெளிவாக சிறப்பாக எடுத்துரைத்துள்ளோம். அதனை பார்வையிட விரும்பியோர் பார்வையிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் முதலாவது வினாவை பார்க்கும் பொழுது, மகாவம்சத்தின் முதல் பாகம் எழுதப்பட்டு 4 நூற்றாண்டின் பின் அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் பாலியில் எழுதப்பட்ட டிகாவ எனும் நூலின் உரை எவ்வாறு அழைக்கப்படும் அப்படிங்கிற முதலாவது கேள்விக்கான விடை கீழே கொடுத்துருக்காங்க. வினய அட்டகதா, தீபவம்சம், வம்சத்த காசினி, உத்தரவிகார அட்டகதா அப்படிங்கிற 4 விடை கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விக்கான விடையை பார்த்தோம் அப்படியா இருந்தால், முதலாவது இந்த வினய அட்டகத்தா, உத்தரவிகார அட்டகத்தா அப்படிங்கிற அட்டகத்தாக்கள் இரண்டு கொடுத்துருக்காங்க தெரியுமா. இந்த அட்டகத்தாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மகாவம்சம் எழுதுறதுக்கு உற்சா துணையாக காணப்பட்டது. அதே போல் தான் தீபவம்சமும். இது மூணுமே மகாவம்சம் எழுதுறதுக்கு அடிப்படையாக காணப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வினய அட்டகத்தா, உத்தரவிகார அட்டகத்தாவை அடிப்படையாக வச்சு தான் காலப்போக்கில் வந்து மகாவம்சம் எழுதியிருக்காங்க. அதுக்கு தக்க உதாரணம் எப்படி சொல்லுவோம் அப்படியா இருந்தால், இந்த அட்டகத்தாக்கள் வந்து ஆரம்ப காலப்பகுதியில் வந்து சிங்கள மொழியில் காணப்பட்டிருக்கு. அது பாலி மொழிக்கு மொழிபெயர்த்ததே காலப்போக்கில் இந்த புத்தகோச தேரர் 5ஆம் நூற்றாண்டின் வருகைக்கு பிறகு இந்த சிகள அட்டகத்தா, வினய அட்டகத்தா, உத்தரவிகார அட்டகத்தா போன்ற அட்டகத்தாக்களை வந்து பாலி மொழியில் மொழிபெயர்த்து சமந்த பாசதிக்காவ, சாராந்த தீபனி, மனோரத பூரணி அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு ஒன்று செஞ்சாங்க. அப்போ மகாவம்சமானது பாலி மொழியை சேர்ந்தது. இந்த வினய அட்டகத்தா, உத்தரவிகார அட்டகத்தா போன்றது சிங்கள மொழியை தழுவியது. தீபவம்சமானது 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அப்போ மகாவம்சத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ இதுக்கு விட என்னது வரப்போகுது அப்படின்னு பார்த்தோமா இருந்தால் வம்சத்த காசினி அதுதான் விடையாக வரப்போகுது. அடுத்த கேள்வி பார்த்தோமா இருந்தால், இலங்கையில் உள்நாட்டு இலக்கிய மூலாதாரம் தீபவம்சம் எழுதப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தீபவம்சம் எழுதப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோமா இருந்தால் முதலாவது விட கொடுத்துருக்காங்க 7ஆம் நூற்றாண்டு கிறிஸ்துவிற்கு பின், அப்புறம் 4ஆம் நூற்றாண்டு, அப்புறம் 5ஆம் நூற்றாண்டு, அப்புறம் 3ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிற விட. இப்போ இதுக்கு எப்படி விடை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தீபவம்சமானது இலங்கையின் மிக புராதன நூல், அதாவது பழமை வாய்ந்த நூல். உதாரணமாக சொல்லப்போனால் இலங்கையில் வந்து புத்தரின் வருகை முதல் மகாசேனன் ஆட்சி இறுதி வரை காண தகவல் உள்ளடக்கிய ஒரு நூலாக தீபவம்சம் கருதப்படுது. இந்த தீபவம்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படியா இருந்தால் அதில் ஏற்பட்ட சில குறைபாடுகளின் அடிப்படையில் மகாவம்சம் தோன்றியிருக்கலாம். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோமானது மகாவம்சம் 5ஆம் நூற்றாண்டு அல்லது 6ஆம் நூற்றாண்டில் தோற்றம் பெற்றது. அப்போ இங்கே விட கொடுத்துருக்காங்க தீபவம்சத்தை கேட்டு. அப்போ 7ஆம் நூற்றாண்டு வருமா? வராது. இரண்டாவது விட 4ஆம் நூற்றாண்டு, 4ஆம் நூற்றாண்டு விட கொடுத்துருக்காங்க. அடுத்து 5ஆம் நூற்றாண்டு விட கொடுத்துருக்காங்க. 3ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ தீபவம்சத்தின் சரியானது அளவீடு எடுத்தமா இருந்தால் இன்னைக்கு 2 விட வரும். எப்படி?
4ஆம் அல்லது 5ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் எழுதப்பட்டது தான் தீபவம்சம். இதுக்கு நீங்கள் 4ஆம் நூற்றாண்டு கொடுத்தாலும் சரி, 5ஆம் நூற்றாண்டு கொடுத்தாலும் சரி. அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படியா இருந்தால், பின்வரும் போர்க்காவியமாக அமைவது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் பார்க்கும்போதே தெரியும் சத்தர்ம அலங்காரம் அப்படிங்கிற நூல் வராது அப்படின்ட்டு. சரியா? இந்த காவியங்கள் இலக்கியங்கள்லாம் எப்போ தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோமா இருந்தால் கம்பளை முதல் கோட்டை காலம் வரையிலான காலப்பகுதிக்குள்ளே தான் இந்த இலக்கியங்கள்லாம் தோன்ற பெற்றிருக்கு. அதை அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படியா இருந்தால் இந்த சந்தேச இலக்கியங்கள் அப்படிங்கிறது பெரகும்பா சிரித்த சீதாவக்க சட்டன அப்படிங்கிறத காவியங்களை பார்த்தோமா இருந்தால் முதலாவது வந்து மயூர சந்தேசைய அப்படிங்கிறது வந்து ஒரு தூது காவியமாக கருதப்படுகிறது. அதாவது மயூர சந்தேசைய, திசர சந்தேசைய, செல்லினி சந்தேசைய போன்ற சந்தேச இலக்கியங்கள் தூது காவியங்களாகவும், பெரகும்பா சீர்த்த ஆறாம் பராக்கிரம்பாகு தொடர்பான எழுதப்பட்டிருக்கும் நூல் தான் அவன்ட புகழ் பற்றி குறிப்பிடுற புகழ் காவியமாக பெரகும்பா சீர்த்த காணப்படுகிறது. இப்போ அதுவும் வராது. இப்போ என்ன வரப்போகிற விட என்னது அப்படின்னு பார்த்தோமா இருந்தால் சீதாவக்க சட்டனை. அதாவது போர்க்காவியத்தில் இன்னும் ரெண்டு இருக்கு, என்னன்னா இங்கிலீஷு சட்டனை, கொன்ஸ்தாந்தி சட்டனை அப்படிங்கிற போர்க்காவியத்துக்குள்ளே சீதாவக்க சட்டனையும் அமையும். அப்போ இங்கே வரப்போகிற விட சீதாவக்க சட்டனை.
அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, பொலன்னறுவை காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயம் எது? அப்போ இந்த நாணயங்கள் பற்றி பார்க்கும்போது உள்நாட்டு நாணயமும் இருக்கும், வெளிநாட்டு நாணயமும் இருக்குது. இலங்கை பிற நாடுகளுடன் வர்த்தக தொடர்பு வச்சதுக்கான ஆதாரம் நாணயங்கள். அதுக்கு தக்க ஆதாரம் வந்து இலங்கையில் காணப்படுற மல்வத்தோயா நதிக்கரையில் இந்திய ரோம நாணயங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இலங்கைக்கே உரிய புராதன நாணயம் எது அப்படின்னு பார்த்தோமா இருந்தால்
அதைத்தான் நம்ம சொல்லுவோம் காஃபனை அப்படின்ட்டு. அப்போ புராண அப்படின்னா காஃபனை அல்லது அதுக்கு வழங்கப்படுற மற்ற பெயர்கள் தான் நம்ம சொல்லுவோம். அது மிகவும் புராதன நாணயம் என்பதனால் அதை புராண அல்லது தரண என்னும் பெயர்களாலும் அழைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இலங்கையில் வந்து சொஸ்திகா உருவம் பதித்த நாணயம், லட்சுமி உருவம் பதித்த நாணயம், அகை பொன்னாணயம், அது இல்லாமல் ஆறாம் பராக்கிரம்பாகு உருவம் பதித்த நாணயம், லீலாவதியின் உருவம் பதித்த நாணயம், முதலாம் விஜயபாகுவின் நாணயம் போன்ற பல நாணயங்கள் இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நம்ம பொலனறுவை காலத்துக்கு பயன்படுத்தப்பட்ட நாணயம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வராத விட 3 பார்த்துட்டோம். புராண வராது, தரண வராது, காஃபன வராது. அப்போ வரப்போட விட என்னதுன்னு பார்த்தோம்னா தம்ப மச அப்படிங்கிற இந்த இரண்டாவது விடை தான் இதுக்கு பொருத்தமான விடையாக கருதப்படுது. அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படியா இருந்தால் பனாகடுவ செப்பேடு யாருடைய நன்றி கடன் செலுத்தும் முகமாக அமைக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன முதலாவது விடை கொடுத்துருக்காங்க புதல்னா, அதுக்கப்புறம் பண்டுல, சங்கமித்ர தேரர், மகாநாம தேரர். இப்போ பார்த்த கையே விளங்கும் நமக்கு விட.
பண்டுல அப்படிங்கிறவர் வந்து பண்டுகாபயனோட சம்மந்தப்பட்டவர். அப்போ பனாகடுவ செப்பேடு முதலாம் விஜயபாகுவினால் அமைக்கப்பட்டது. அவர்கிட்ட சிறப்பம்சங்களை குறிப்பிடுறது. அப்போ பண்டுல பண்டுகாபயனுடைய சம்மந்தப்பட்ட அப்போ அது வராது பண்டுல அப்படிங்கிற விட. இங்கே இரண்டாவது விட போட்டிருக்காங்க சங்கமித்திர தேரர். சங்கமித்திர தேரர் யாருன்னு பார்த்தா அவரும் வரமாட்டார். ஏன்னா அவர் மகாசேனனோட சம்மந்தப்படுறவர். மகாசேனனுக்கு உடைய குரு, அவரின் கையால் தான் மகாசேனன் முடிசூடப்பட்டிருக்கு. அப்போ அவரும் வரமாட்டார். அடுத்து மகாநாம தேரர், மகாவம்சத்தை எழுதுவித்த மகாநாம தேரர், அப்போ அவரும் வரமாட்டார். அப்போ இங்கே புதல்னா அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தாரும்பி புத்தநாயக்க எனும் தண்டநாயக்க, அதாவது பாதுகாப்பு அதிகாரி. முதலாம் விஜயபாகு சிறுவயதில் அவருக்கும் அவரது பெற்றோர்களுக்கும் சோழர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்கி உதவி புரிந்தவர் இவராகவே கருதப்படுறாரு. அப்போ இங்கனைக்கு வரப்போகிற விடை என்னதுன்னு பார்த்தோம்னா முதலாவது விடை புதல்னா அப்படிங்கிற விடை.